எங்கள் அத்தனை பேருக்கு வனக்கோ ஆமாம் அத்தனை பேர் கோ வனக்கோன் அம்மா அப்பா அமனிக்கச்சிங்க அத்தனை பேருக்கு வானைக்கோ ஆமாம் அத்தனை பேருக்கும் വാനക്കോൺ എൻ്റെ சொல்ல கேꯁꯨ ಮುತ್ತು பாட்டி கிட்டு சந்தக்காவதை பேசுகூட்டம் எல்லாம் இருக்கும் நாங்கள் சொல்லிறத கேக்காமா சுத்துமுத்து பாட்டிக்கிட்டு சந்தக்காத பேசு கூட்டு வானைக்கோ அதே இந்து முஸ்லிம் கிறிஸ்துவ சீக்கியர் எல்லா மதத்தோருக்கும் வணக்கம் அவன் எல்லா மதத்தோருக்கும் மலையான தெலுங்கு இந்தி எல்லாம் மொழி பேசுவோம் காட்டுமர வீட்டு குட்டை இரு கையில் வீட்டுக்கோர் உர வளர்த்து நல்லவர்க்கு வணக்கம் காட்டுமார வீட்டு குட்டை இரு கையில் வீட்டுக்கோர் மர வளர்த்து நல்லவர்களுக்கு

புதுசா பண்ணு தென்னது செல்லவா என்னவா தான் நம்பிடம் அல்லவாழ் வந்திடும் அல்லவா நாட்டுமாரும் இரு கையில வீட்டுக்கோடு மர வளர்க்கும் நல்லவற்று வணக்கம் நாட்டு மரம் வெட்டும் கூட்ட இரு கையிலே வீட்டுக்கோடு மர வளர்க்கும் நல்லவற்று வணக்கம் தீண்டாமை தேக்கி வெட்டு வைக்கும் போக தெரிவாளருக்கு வணக்கம் தீண்டாமை தேக்கி வெட்டு வைக்கும் போக தெரிவாள வணக்கம் காசு பணம் பின்ன பல வழிகள் இருந்த காசு பணம் பின்ன பல வழிகள் இருந்தேன்

கொஞ்சமில்லை அங்கு உருவாகும் அன்பு கோ பஞ்சமில்லை அன்பு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை திருப்பரம் போன்ற தீசில திருத்தனிமலை மீறி

அத்த குறைய கிடையாது முருகனும் அல்லயும் பண்ணாங்களோ இல்லையா வெங்கடேசன் பண்ண வச்சுட்டா பயங்கரம்

கூட்டே வருகப்போ நான் பசுபால் கேட்டாலே பசு காலைய மாறுதப்போடி பசுனட்டு மறைச்சவனே என் மனம் நினைக்கிறப்போ நான் ஒருமையம் சாமி ஐயப்பா ஐயப்பா தவணம் ஐயப்பா சொல்லுங்க ஐயப்பா தவணம் ஐயப்பா நம்ம வாழ்க்கை சாயே நாம் உறவலுக்கு கருப்பனையையனார கொண்டு போய் ஐயா சேர்க்கிறாங்க ஐயப்ப கூட ஜாயின் பண்றாங்க இப்போ இது சேர்க்கிறாங்களா ஆமா இதே மாதிரி தான் வள்ளிய முருகனரை கொண்டு போய் தேவான சேர்த்தாங்க

பொதுவாக எந்த வியாபாரம் எந்த பூக்கு லெட்டு இல்லட்டு கொடுக்குறது எல்லாம் இருந்தாலும் முன்வாசல் வந்தால் அது நல்லது சரி பின்வாசல் வழியா எவன் வருவான் முள்ளை மாதிரி பையன் முடிச்சோக்கி பையன் திருட்டு பையன் அயோக்கிய பையன் அவன் எனக்கு எப்படி என்கிட்ட தெரிஞ்சிக்கணும்னு என்ட்டை கேட்டுக்கூறம் வந்தான்னு செஞ்சாங்க பண்ணாங்க இப்போ என்னடான்னு தான்

ஏ அவங்க எல்லாம் பண்ணி அயத்திலே தோத்து போயிட்டாங்க கோஹோ அயோத்திலே தோற்று போயிட்டாங்க உம் அயோத்தியில அயோத்திலே எப்படி அயோத்திலே தோத்து சிப்பி ஜப்பி ராமரே வீட்டுக்கு விடு போய் சொல்லிருப்பார் புழுவாரு என்ன முடியவடா சர முடியவடா அப்படி

பழனிச்சாமி என்ன எப்படிப்பட்ட ஆளு இது மாம்பழ சீசன் மாம்பழ சீசனா மாம்பழ சீசனா இப்போ நீங்க எல்லாம் ஒரு மாம்பழம் வாங்கிட்டு எப்படி சாப்பிடுவீங்க அவங்க குடுக்கறாங்க நீ வேற அதாவது கழுவி போட்டு அறுத்து பீசு வச்சு ஆளு திம்போம் அப்படித்தான் திம்போம் அப்படித்தான் திம்போம் நம்மளே அப்படியே ஒரு முப்பது நாற்பது வருஷம் பின்னாடி போங்க சின்ன பிள்ளையில மாம்பழம் அப்படியே தின்றுப்போம் எப்படி சாப்பிடுவாங்க சின்ன பிள்ளைகிட்ட கொடுங்க அந்த தலையில தரையில போட்டு நாலு உருட்டு உருட்டு வாங்க அதுக்கப்புறம் நல்லா நசுக்கி கொல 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 கொலம் ஆக்கி அப்புறமா மேல ஒரு ஓட்டையை போட்டு ஓ நல்ல சார உறிஞ்சு விட்டு உறிஞ்சிட்டு இப்ப கொடுத்துருக்கான் தைல போடுறதுக்கு பல எனக்கு கொட்ட உனக்கு பல எனக்கு கொட்ட உனக்கு

அதாவதுங்க அவங்க அவங்க எதுக்குமே நேரா வரல வரல எதுக்கு நேரா வரல ஓஹோ இப்ப நமக்கும் புரியல கொஞ்சம் என்ன இவங்க எந்த ரூட் எடுத்து வர்றாங்க நம்ம எந்த ரூட் எடுத்து போறோம் நம்மளே முன்னாடி யோசிக்கிறவங்க அவ்வளவு அந்த பாடு படிச்சு வைக்கிறாங்க தமிழ்நாட்டுல முருகன் எடுக்கிறாங்க அப்புறமா வேலை எடுக்கிறாங்க ஆமா இப்போ இங்கே பழிக்காது ஓஹோ வடநாட்டுல பளிக்கும் எப்படி அவன் ரேஞ்ச் அவ்வளவுதான் அவன் அப்படியே வச்சிருக்காங்க வச்சுட்டா அவங்க ஒரு ரேஞ்சு எவ்வளவு ரேஞ்சு தெரியுமா அவங்க அவங்க வடநாட்டில் ஒரு போஸ்ட் வச்சுக்க கட்டண கழிவறைக்கு கட்டண கழிவறைக்கு அது பார்த்துருப்பீங்க எப்படி கட்டண கழிவுக்கு தான் எனக்கு அனுப்பினப்பில்ல ஆமாம் கட்டண கழிவறைக்கு ம் சிங்கிள் ஃபைவ் ருபீஸ் சரி ஓகே தானே நம்ம ஊரில் இருக்க தான் அதெல்லாம் ஒன்றும் நமக்கு சேஞ்ச் இல்லை எனக்கு குறைவு சிங்கிள் ஃபைவ் ருபீஸ் சரி டபுள் இப்போ ஸ்கூலில் நினைச்சுக்கணும் டீச்சர் டீச்சர் இந்த கலைஞர் இருக்காங்க உங்கள்கிட்ட டீச்சர்

ஏண்டா அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு ரெண்டு வேலையும் முடிச்சுட்டு வர மாட்டானா பத்து ரூபாய் கொடுத்துட்டு ரெண்டு வேலையும் முடிச்சுட்டு வர மாட்டானா எதில் ஆஃபர் கொடுக்குறதே தெரியாம இருக்கிறவங்க அவங்க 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 பார்க்க அவங்கள படிக்கவும் விடலை விடலை படிக்கலை இன்னும் படிக்க விடலை ஒரு பழனிசாமி சொல்லி தெரியுது கோயில்தான் கிட்ட இருந்து கல்லூரி கிட்ட விட அங்க இங்கே படிக்கவிடல ஆமா இங்க எதை காசை எடுத்தாலும் படிக்க வைக்கணும்னு நினைக்கிது தமிழ்நாடு அதுதான் தமிழ்நாடு எந்த காசை எடுத்தாலும் படிக்க வைக்கணும்னு நினைக்கிறேன் தமிழ்நாடு தமிழ்நாட்டுல ஆமா அது நீங்க இருந்த கட்சியும் அதான் செஞ்சிச்சு

இந்த சங்கம் எதிர்த்து தொடங்கப்பட்டது ஆமா எதிர்த்து எமர்ஜென்சி மாநில கட்சியில பூரா ஜெயில அடைக்கிறாங்க ஆகி போயிட்டாரு

இந்த சாட்டை அடிச்சுக்கிறத பார்த்து வேற எதுவும் உங்களுக்கு ஞாபகம் வரப்படாது ஆமா நிகழ்ச்சி எப்படியா குழைச்சுக்கலாம் அவன் வாசிப்பா நான் ஆடுவேன் நீ என்ன பண்ணுவேன்

அதுக்கே போயிடுவார் அவர் அது மாதிரி அது மாதிரி அடிக்கிற கொட்டை அடிக்கிற கொட்டை அடிச்சா தானே வருவோம் ஆமா இவங்க என்னதான் முருகனுக்கு வந்து அடிச்சாலும் ஓஹோ தமிழ்நாட்டு ஆட்டம் வேறதா வேறே வேற ஆமா இந்த ஆட்டத்தை உங்களால புரிஞ்சுக்கவே முடியாது ஓஹோ இந்த ஆட்டம் வேற வேற உங்களுக்கு அந்த களத்தில் நிற்கிற ஆமா ஐம்பது ஆண்டு கடந்திருக்கிற இந்த இயக்கத்தில் நாமும் இருக்கிறோம் நீங்களும் இருக்கிறீர்கள் நாம் எல்லோரும் பயணிக்கிறோம் என்பதே பெருமைதான் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம்.